விஜய் அவர்கள் நடிப்பில் வம்சி அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்திருக்க படம் தான் வாரிசு. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அவ்வளோதாங்க சொல்ல முடியும். ஏன்னா நிறைய எக்ஸ்பெக்டேஷனோடு போகணும். ஏன்னா துணிவு பார்த்த கையோடு உடனே FDFS இந்த ஒரு படத்துக்கும் புக் பண்ணியிருந்தோம். அதுக்கு தான் பார்க்க போயிருந்தோம். எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணலை. விஜய் சார் மேலே தப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், இந்த படத்தில் அவர் சார்ந்த குறைன்றது இல்லவே இல்லை. ஆனால் அவரை கரெக்டாக யூஸ் பண்ணாமே விட்டுருக்காங்க. என்னப்பா ஆரம்பிக்கும் போது நெகட்டிவாக சொல்கிறியான்னு கேட்டிங்கன்னா படத்தில் நிறைய நெகட்டிவ் இருக்குங்க. ஓப்பனாக உங்ககிட்ட சொல்ல முற்படுற எல்லாத்தையும் அவ்வளோதான். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லைனில் சொல்கிறதா இருந்தால் அப்பாவுக்காக தொழில் வாரிசாகி அதுக்கப்புறம் அவரோட சவால்களை சமாளிக்கிறது, இவ்வளோதான். இந்த கதையோட ப்ரொட்டகனிஸ்ட் இருக்கார்ல விஜய் அவர்கள், இவரோட கேரக்டர் ஃபுல்லாக டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக குடும்ப உறவுகள் சார்ந்து நிறைய சவால்கள் இருக்கும். அதை எப்படி சமாளிக்கிறாரு, தொழில் போட்டியை எப்படி சமாளிக்கிறாரு, மற்றவங்களை எப்படி அட்வைஸ் பண்ணி திருத்துறாரு, இப்படி பல விஷயங்களை அந்த ப்ரொட்டகனிஸ்ட் பண்ணுற மாதிரி கதையோட போக்கை ஃபுல்லாக வடிவமைச்சிருப்பாங்க. சரி ரைட்டு, முதல்ல இந்த படத்தில் இருக்க ப்ளஸ்லாம் என்னென்ன அதை பற்றி ஃபுல்லாக சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் மைனஸ் பட்டியலை பற்றி மொத்தமாக சொல்கிறேன். இந்த படத்தில் என்ன ப்ளஸ் முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தான். விஜய் அவர்களை தாண்டி வேற யாராவது ஒரு நடிகர் இந்த படத்தில் ஹீரோவாக நடித்து அந்த படம் தமிழில் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், முதல் நாளையே அட்டர் ஃப்ளாப் தான் ரிசல்ட் வந்திருக்கும். அப்படி தான் இருக்குது. விஜய் அவர்கள் தான் தாங்கி பிடிப்பாருங்க ஆரம்பத்துலேருந்து படம் முடிகிற கடைசி வரைக்கும். அந்த மனுஷன் ஒரு வழியாக பாடி லாங்குவேஜில் அது இதுன்னு பண்ணி அவரே காமெடிலாம் பண்ணி டான்ஸில் பர்ஃபார்மன்ஸில் பட்டையை கிளப்பி எதோ பண்ணி கொண்டு போவாப்புல. ஒரு 4 நிமிஷம் அவர் கதையை அப்படி கொண்டு போக முற்பட்டார்னா உடனே உள்ள வம்சி புகுந்துடுறாரு, அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணிடுறாரு சென்டிமெண்ட்னு சொல்லிட்டு. திரும்ப விஜய் அவர்கள் ஏதாவது பண்ணி ஆடியன்ஸை கொஞ்சம் எங்கேஜா வச்சிருக்க அந்த நேரத்தில் திரும்ப வம்சி உள்ள புகுந்துடுறாரு, திரும்ப ஸ்லோ டவுன் பண்ணி விட்டுறாரு. இது போல இந்த படத்துல பல விஷயங்கள் வந்தாலும் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் படத்தை தூக்கி பிடிச்சது விஜய் அவர்கள் தான். இவரோட ஹியூமர் பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அது படத்துல ரொம்பவே ஹெவியா இருக்கும். யோகி பாபு அவர்கள் வர்ற காட்சிகளை நம்ம எந்த அளவு சிரிக்கிறோமோ அதுக்கு இணையா இவர் பண்ற ஹியூமர் சார்ந்தும் கண்டிப்பா சிரிப்போங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துல இவரோட ஹியூமர் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் இந்த படத்துல இவரோட நடிப்பை காட்டிலும் நடனம் வேற மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலா ரஞ்சிதமே பாட்டுல கடைசி போர்ஷன் ஒன்று வரும், சிங்கிள் டேக்ல எடுத்திருப்பாங்க. என்ன எனர்ஜின்றீங்க. அங்க சுத்தி நின்னார ப்ரொஃபஷனல் டான்சர்ஸோட முகத்தை நல்லா கவனிச்சு பாருங்க, டயர்ட்னஸ் தெரியும். அவ்வளோ ஏன் ராஷ்மிகா கூட அந்த குறிப்பிட்ட போர்ஷன்ல நடுவில் தான் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஆனா அவங்களே டயர்ட் ஆவாங்க. ஒரு இடத்துல ஸ்டெப்பு மறக்கிறது கூட உங்களால பார்க்க முடியும். அதை அப்படியே மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. ஆனா இந்த மனுஷன் ஆடினாரு பாருங்க, எப்படி அவ்வளோ ஸ்டெப்ஸே உள் வாங்கிக்கிட்டு பர்ஃபெக்டா அந்த சிங்கிள் டேக்ல பண்ணி முடிச்சாருன்றது இப்போ வரைக்கும் ஆச்சரியம் தான். விஜய் அவர்களுக்கு அடுத்தபடியா இந்த படத்துல ரெண்டாவது பிளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யோகி பாபு கேரக்டர். படம் எப்பப்பெல்லாம் அப்படி துவண்டு போகுதோ அப்பப்பெல்லாம் ஆடியன்ஸை கொஞ்சமாச்சும் சிரிக்க வைக்கிற வேலையை விஜய் அவர்களுக்கு அடுத்தபடியா யோகி பாபு அவர்களும் பண்ணியிருப்பாங்க. சும்மா சொல்லக்கூடாது, டைமிங் காமெடி சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு யோகி பாபு அவர்கள் வர்ற சீன்ஸ்ல. அண்ட் மூணாவது ப்ளஸை பற்றி சொல்லணும்னா தமனுங்க.
என்ன போல பொழந்திருக்காரு, பிஜிஎம்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த ட்ரம்மர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ட்ரம்ஸ் வாசிக்கிறப்ப ஒரு பீட்ல இருந்து இன்னொரு பீட்டுக்கு அவன் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்போது, இல்லைனா 4 கவுண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பீட்டுக்கு போவாங்க பார்த்தீங்களா, அந்த டைம்ல ரோல்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை வாட்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த பீட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆவாங்க. அந்த மாதிரி ரோலை இவர் படம் முழுக்க நிறைய பிஜிஎம்மோட ஆரம்பத்தில் யூஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இவரும் ஒரு ட்ரம்மர் தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தமன் அவர்கள் ட்ரம்ஸில் புகுந்து விளையாட வைப்பல மனுஷன். அதுவும் பொங்கல் இதை முன்னிட்டு படம் வெளியாக இருக்கு, முன்னாடி போகி வேற. ஸோ போகிக்கெல்லாம் மோளை அடித்தா எந்த அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு பேஸை போட்டு இழுத்து அடிச்சிருக்காருங்க. படம் ஃபுல்லாகவே உங்களுக்கு மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டை விட இந்த பீட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா இதோட டாமினன்சி ரொம்ப அதிகமாக இருக்கும், அதை நல்லா பார்க்க முடியும். ஆனால் இது படத்துக்கு கை கொடுத்துருக்கு, அதையும் நம்ம இங்கே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் படத்தை கீழே லேக் ஆக விடாமல் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருப்பாரு. இன்னொரு பில்லராக பார்த்தீங்கன்னா நம்ம தமன் அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு பின்னணி இசை மூலமாக நம்மளை லேக் ஆகாமல் வச்சிருப்பாரு. ஆனால் இந்த ரெண்டு பேர் மட்டும் நல்லா பர்ஃபார்மன்ஸை நிகழ்த்தி என்ன பிரயோஜனம், புரியும் நம்புறேன். லொக்கேஷன்ஸுங்க அடுத்த ப்ளஸ் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஃப்ரேமிங் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது ஃப்ரேமிங்கில். லொக்கேஷன்ஸ்க்கும் அந்தளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதுவும் விஜய் அவர்களை காட்டுற அந்த பாட்டிலேருந்து ஆரம்பிக்கிட்டோம், படம் முழுக்கவே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி லொக்கேஷன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மாசான லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் டோனில் வர்ற இடத்துல பயங்கரமாக எடுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, உதாரணத்துக்கு KGF படம் மாதிரி அந்த மாதிரி பேக் ட்ராப்ல நடக்கிற சண்டை காட்சிகள்லாம் செம்மையாக இருக்கும். நீங்கள் ஃபைட் சீக்வன்ஸை கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்களே, அதுக்கு இணையாக பின்னாடி லொக்கேஷன் சார்ந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க, அதுக்கு மெனக்கட்டுக்கிறது கண் முன்னாடி தெரியும் நம்மளுக்கு. இந்த படத்தில் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது இந்த 4 மட்டும்தான், 4 மட்டுமே தான். ஓகேவா? ஆனால் மைனஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எஸ்ஸவே எழுதலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நான் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிட்டே மைனஸ் ஆரம்பிச்சிடுறேன். தமிழ் நடிகர்களை நான் யாருக்குமே ரசிகன்னு கிடையாதுங்க. பொதுவான ஒரு விஷயத்தை பார்க்குறோம், என் மனசில் படத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். ஒவ்வொரு கான்டென்ட்டும் இப்படி தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் இதையும். ஏன்னா இவ்வளோ மைனஸ் நான் சொல்கிறேன்னு நினச்சிக்கிட்டு ஏன்பா அஜித் பண்ணாப்பா நீ அதனால இது போல் சொல்றியாப்பான்னு சில பேர் கிளம்பிடுவீங்க. அதுக்காக டிஸ்க்ளைமர் முன் வச்சுட்டேன். மைனஸ் ஒன்றுனா பார்க்கலாமா? இப்போ ஆக்சுவலாக நான் சொல்கிற மைனஸ்லாம் படம் பார்த்துருந்தீங்கன்னா நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்க. ஓ இது இப்படி இருந்துச்சா, ஆமால இது இப்படி இருந்துச்சுல அப்படின்னு நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். மொதல் மைனஸ் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெம்ப்ளேட்டான ஒரு கதைங்க. இந்த கதையை பல படங்களை அடித்து துவைச்சிட்டாங்க. அதே கதையை தான் இந்த படத்தில் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. புதுசாக இந்த கதையில் எந்த மாறுதலும் கிடையாது. நீங்கள் ப்ரெடிக்டும் பண்ணலாம், அடுத்து இந்த சீன் தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஈஸியாகவே இருக்குது. ரொம்ப அருவ பழசான டெம்ப்ளேட் கதையவே கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக மற்ற இயக்குநர்கள்லேருந்து வம்சி எங்கே வேறுபட்டு நிற்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கதை இலாக்கா குழு ஒன்று வச்சிருக்காரு. அந்த விஷயத்துல தான். அந்த காலகட்டங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கதையை ஃபுல்லாக எழுதிடுவாங்க. எழுதிட்டு ஷூட் போகிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, பவுண்டட் ஸ்கிரிப்ட், இதை கதை இலாக்கான ஒரு டீம் இருக்கும், அந்த டீம் கிட்ட கொடுப்பாங்க. அதில் ஒரு 10-15 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஃபுல்லாக அந்த கதைகளில் என்னென்ன ஓட்ட உடசல் இருக்கோ எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சிட்டு ஃபுல்லாக ரீப்ளேஸ் பண்ணியும் கொடுப்பாங்க. இந்த இடத்துல இந்த சீன் வரதை விட இது இருந்தால் நல்லாயிருக்கும், ஸ்க்ரீன் பிளே டைட்டாக போகும், சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு கதையிலே கை வைப்பாங்க. அவங்களுக்கு தனியாக பேமெண்ட் வேறு கொடுப்பாங்க. இந்த படத்தோட இயக்குனர் இருக்கார்ல, அவர் மூலமாக பேமெண்ட் போகும். இதுக்கப்புறம் தான் அந்த கதை ஃபைனல் ஆகும். இதுதான் கதை இலாக்கா அப்படின்வாங்க. இது மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கவர் வம்சி. ஆக்சுவலாக அவருக்கு பல ஆண்டுகள் சினிமா அனுபவம் இருக்கு. ஆனால் அவர் எடுத்திருக்க படங்கள் பார்த்தீங்கன்னா சொற்ப எண்ணிக்கையில் மட்டும்தான் இருக்கும். அந்த அளவு பார்த்து பார்த்து கதையை நல்லா செதுக்கி எடுக்கிற மனுஷன். ஆனால் அவரே இந்த டெம்ப்ளேட் கதை எதுக்காக சூஸ் பண்ணாருன்னு புரியல மக்களே. இந்த தெலுங்கு சினிமாவில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான படங்கள் ஒரே கதை பாணியில் வரும் பாருங்க. ஹீரோ ரொம்ப நல்லவராக இருப்பார், குடும்பத்தில் எல்லாருமே எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணுன்றதுக்காக அவர் ஆயிராவது பாடுபட்டுக்கிட்டு இருப்பார், பயங்கரமாக கஷ்டப்படுவார். இந்த பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்ற ஃபேஸ் கட்லையும் பாடி லாங்குவேஜில் சுற்றிக்கிட்டு இருப்பாரு. லிட்டரலாக அதே மாதிரி தான் இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ரெண்டாவது மைனஸ் பார்த்தீங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் மைனஸோடு சார்ந்த ஒரு விஷயம் தான். பக்கா தெலுங்கு மெட்டீரியலுங்க இந்த வாரிசு படம். எனக்கு தெரிஞ்சு வாரிசுன்னு டைட்டில் தமிழில் வச்சதுக்கு பதிலாக இதுக்கும் வாரசுடன் சேர்த்து வச்சுட்டு இருக்கலாம். அப்படிதான் இருக்கு. தமிழ் ஆடியன்ஸ்க்கு பெருசாக கனெக்டே ஆகாது. கண்டிப்பாக படம் பார்த்தவங்களுக்கு புரியும் நம்புறேன். நமக்கு அங்கங்கே கொஞ்சம் நம்ம மனசை அப்படி கசக்கி புரியுற மாதிரி காட்சிகள் வந்தால் ஓகே ரைட்டு ஏற்றுப்போம். ஆனால் படம் முழுக்க வந்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இது அங்கே பார்க்க முடிஞ்சது. தெலுங்கு ரசிகர்களுக்கான ஒரு படத்தை தமிழ் ரசிகர்களுக்காக கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் இந்த வாரிசு இருக்கு. மூணாவது மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் சென்டிமெண்ட்டுங்க. பயங்கரமாக உங்கள் மனசை போட்டு கசக்கி பிழியெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஒர்க் அவுட் ஆகலை. கேஜிஎஃப் படத்தில் இந்த அம்மாவோட சென்டிமெண்ட் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? ரொம்ப லென்த்தியெல்லாம் இருக்காது. அந்த அம்மா கேரக்டர் நடிச்சிருக்கவங்க அவ்வளோ கிறிஸ்பாக பேசுவாங்க. அந்த பையனுக்கும் அம்மாவுக்கான கான்வர்சேஷன் ரொம்ப ஷார்ட்டாக முடியும். ஆனால் ஒரு இம்பாக்டை நம்மளுக்கு ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட இம்பாக்ட் இந்த படத்தில் ஒரு இடத்துல கூட ஏற்படாது உங்களுக்கு. அந்த சீன் எப்படா கடந்து போகணும்னு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படிதான் ஒவ்வொரு சென்டிமெண்ட் சீனும் உள்ளே இருக்குங்க. நாடகத்தனம் உச்சகட்டத்தில் இருக்கும். இந்த வாரிசு படத்தோட ட்ரெய்லர் வந்தப்ப பல பேர் விமர்சிச்சாங்களே, என்னப்பா நாடகமாக இருக்கு டச்சுன்னு சொல்லிட்டு. லிட்டலாக அப்படிதான் இருக்கு. ஆனால் என்ன ஒரே ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிவி சீரியலில் பார்க்குறோம்ல, அதில் ஒரு கேரக்டரோட ஃபேஸ் ரியாக்ஷனை காட்டுறேன்னு சொல்லிட்டு கேமரா ஷாட்டை இங்கேருந்து ஒன்று, அங்கேருந்து ஒன்று, மேலே இருந்து ஒன்று, கீழே இருந்து ஒன்று, அப்புறம் சென்டரில் ஒன்றுன்னு 5 ஆங்கிள் காட்டுவாங்க. இந்த காட்டுறது மட்டும் இல்லாமல் கூடவே மியூசிக் வேற, இடி இடிக்கிற மாதிரி அது இதுன்னு ஒரு சில சவுண்ட் எஃபெக்ட்லாம் சேர்த்து விடுவாங்க. இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் படத்தில் மிஸ் ஆகிருந்துச்சு. அதையும் சேர்த்துருந்தாங்கன்னா பக்கா நாடக மெட்டீரியலாக இருக்கும். எவ்வளோ பெரிய நடிகர் விஜய் அவர்கள், அவரை வச்சு ஒரு நாடகத்தனமான படத்தை கொடுக்க முடியுதுன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? அவரோட ரசிகர் இல்லைன்னாலும் பொதுப்படையான பார்வையில் பார்க்குற எனக்கே இந்த அளவு உறுத்துதுன்னா விஜய் அவர்களோட ரசிகர்களுக்கு இந்த படம் கொஞ்சம் ஏமாற்றம் தான் கொடுத்துருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாலாவது மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கனெக்ட் பெருசாக ஆடியன்ஸ்க்கு இந்த படம் சார்ந்து கண்டிப்பாக ஏற்படாது. விஜய் அவர்களோட ரசிகர்களுக்கு கண்டிப்பாக கனெக்ட் ஏற்படும், ஏன்னா அவரை பார்க்கறதுக்கு தேட்டருக்கு போகிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பொதுப்படையான ஆடியன்ஸாக போனீங்கன்னா உங்களுக்கு கனெக்டே வராது. ஏன்னா மிடில் கிளாஸ் மக்கள் தான் இங்கே அதிகம். எந்த நீங்கள் இண்டஸ்ட்ரி எடுத்தாலும் சரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரியோ இந்தி இண்டஸ்ட்ரியோ மலையாளம் எது எடுத்தாலும் சரிங்க, இங்கே மிடில் கிளாஸை சேர்ந்த ரசிகர்கள் தான் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு கனெக்ட் ஏற்படணும்னா அவங்க கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் படத்தில் இருக்கணும். ஆனால் இந்த படத்தில் ஃபுல்லாக பணக்கார ஃபேமிலியை சார்ந்து மட்டும்தான் காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஏழைகள் அப்படின்ற மாதிரி காட்சி அமைப்பு அங்கங்கே பாட்டில் ஒரு சின்ன சின்ன மாண்டேஜாக வரும், அவ்வளோதான். பெருசாக எந்த விதமான கனெக்ட் ஏற்படுத்துகிற விஷயமும் இருக்கவே இருக்காது. ஸோ இந்த அளவு பெரிய பேரியர் கதையில் இருக்கும்போது எப்படி இதை அவங்க கண்டுக்காம விட்டாங்க தெரியல. அஞ்சாவது மைனஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு கேரக்டரை டிசைன் பண்ணுறப்ப தெளிவாக டிசைன் பண்ணியிருக்கணும். இந்த கேரக்டர் இவ்வளோ ஸ்திரமானது, இந்த நேரத்தில் இப்படி பிஹேவ் பண்ணும் அப்படின்னு மாற்றி மாற்றி ஒரு ஒரு கேரக்டர் குணாதிசயம் மாற்றி அமைக்கப்பட்டால் மட்டும்தான் பார்க்குற நமக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அடுத்து இந்த கேரக்டர் இதை தான் செய்ய போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே தலைகீழாக இருக்குங்க, எல்லா கேரக்டரும் உடனே உடனே மனசு மாறும். இந்த சீனில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆக்ரோஷமாக உச்சக்கட்ட கோபத்தில் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா அப்படியே மனம் இறங்கி ஃபுல்லாக கண்ணுலாம் கலங்கி அப்படியே கட்டி அணைச்சி திருந்திட்ட மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதில் நிறைய கேரக்டர் அடங்கும். படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இது போல் பலவீனமான கேரக்டர்ஸ் அந்த படத்துக்கு மிகப்பெரிய டிராபேக்காக அமைஞ்சிருக்கு. இந்த ஆறாவது மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாஜிக் ஓட்டை படத்தில் அங்கங்கே எட்டி பார்க்கும். இதில் நான் பல சீன்ஸை பற்றி சொல்ல விரும்பல, ஒரே ஒரு சீனை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை பேஸ் பண்ணி ஒரு சீக்வன்ஸ் அது. அதாவது அவங்கள எத்தனை இயக்குனர்கள் இவர் பக்கம், அதாவது விஜய் அவர்கள் பக்கம் நிற்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் இவரோட முடிவுகள் எல்லாம் செல்லும். சேர்மன் போஸ்ட்ல அவர் இருக்கிறத முடிவு பண்ணும். அப்பேற்பட்ட சீக்வன்ஸ். அப்போ விஜய் அவர்கள் ஒரு சில பர்ஃபார்மன்ஸை நிகழ்த்துவார், அது ரசிக்கும்படியா இருக்கும். ஆனால் அதுக்காக ஆப்போசிட்ல இருக்க அந்த டேரக்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பிஹேவ் பண்றது நமக்கே என்னப்பா லாஜிக்கே இல்லை. எந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்லாம் எப்படி டான்ஸ் ஆடுவாங்க அப்பேற்பட்ட மீட்டிங்ல, முக்கியமான மீட்டிங்ல என்னதான் அவங்க கொஞ்சம் ஹியூமருக்கு ட்ரை பண்ணியிருந்தாலும் இங்கே லாஜிக் பயங்கரமா இடிக்குதுன்னு இந்த விஷயத்துல உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இது மாதிரி பல லாஜிக் ஓட்டைகளும் படத்தில் இருக்க தான் செய்யுது. இந்த ஏழாவது மைனஸ் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட திறமைக்கு ரொம்ப ரொம்ப குறைந்த அளவு மட்டும்தான் தீனியை போட்டிருக்காங்க. இது ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் பார்க்க முடியுங்க. அந்த மனுஷன் அப்படி பர்ஃபார்ம் பண்ணுவார். பார்க்க பார்க்க நம்மளுக்கு இன்னும் இவரே ஃப்ரேம்ல தொடர்ந்துட்டே இருந்தால் போதும், பார்த்துட்டே இருக்கலான்ற அளவுக்கு இந்த மனுஷனோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஆனால் மற்ற கேரக்டர்ஸை மெருகேத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பண்ணி வச்சு இந்த மனுஷனுக்கு போட வேண்டிய தீனியை ரொம்ப கம்மி பண்ணிட்டு இருக்காங்க. எட்டாவது மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பலமான வில்லன் இல்லாதது. இது பல படங்கள் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு பிரதான காரணமாக இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, இந்த விக்ரம் படம்லாம் எதுக்கு பிச்சுக்கிட்டு ஓடிச்சு? ஹீரோ எந்த அளவுக்கு நல்லா பலசாலியாக காட்டப்பட்டாரோ அதுக்கு இணையா வில்லன் கேரக்டரை காமிச்சிருப்பாங்க. அதாவது விக்ரம் கிளைமேக்ஸில் சூர்யா அவர்களை ஹீரோ கேரக்டரை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பெரிய வில்லன் கேரக்டராக காமிச்சிருப்பாங்க. ஒரு பெரிய ஹைப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. அடுத்த பார்ட்டி எப்படா வரும், சூர்யா அவர்கள் பேஸ் பண்ணி வரப்போற படம் எப்படி இருக்கும் அது இதுன்னு ஹைப் பயங்கரமாக கிரியேட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு ஃபார்முலா அப்ளை பண்ணியிருந்தா கூட இந்த படத்தில் நம்மளுக்கு மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அதுவும் கிடையாது. பிரகாஷ் ராஜ் அவர்களை வில்லன்னு சொல்றாங்க பேருக்கு மட்டும்தான். ஆனால் அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் பெருசாக பயமுறுத்துற மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா கில்லிக்கு அப்புறமா விஜய் அவர்களும் பிரகாஷ் ராஜ் அவர்களும் இணையறாங்க, அதுவும் ப்ரோட்டகனிஸ்ட் ஆண்டகனிஸ்டாக வராங்கன்னா வேற லெவலில் இருக்கும், முத்துப்பாண்டி அளவுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம் தான் நினச்சோம். ஆனால் இல்லை, அதிலே ஏமாற்றம் தான். வில்லன் கேரக்டர் பலமாக செதுக்கப்படாததுனாலேயே படம் படுக்க ஆரம்பிச்சது. இல்லை ஒன்பதாவது, அதாவது கடைசியான மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூரேஷனுங்க.
அதான் உங்களுக்கு முதல்ல சொன்ன பார்த்தீங்கன்னா நாடகத்தனம் எட்டி பார்த்ததுன்னு. இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறதுக்கு காரணமும் படத்தோட டியூரேஷன் தான். கிட்டத்தட்ட 167 நிமிடங்கள் வரைக்கும் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படா படம் முடியும்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருவாங்க ஒரு கட்டத்துலலாம். இந்த சென்டிமெண்ட் காட்சிகள் அதிகமாக வர்றதும், லேகான சீக்வன்ஸ் உள்ள எட்டி பார்த்துட்டு இருக்கிறதும், இதெல்லாம் மாறி மாறி வந்துட்டே இருக்கவே நீங்களே நினைச்சிருவீங்க, ஏப்பா பாட்டாச்சும் போடுங்கப்பா, அதுலயாச்சும் தலைவன் டான்ஸ் ஆடுவார், அதையாச்சும் நான் பார்த்து என்ஜாய் பண்ணேன்னு நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ நேரம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த படத்துக்கு இவ்வளோ தூரம் டியூரேஷன் தேவையே இல்லை. இது பெரிய மைனஸாக பார்க்கப்படுது. என்னப்பா நீ சொல்றதை பார்த்தா படமே பார்க்க வேணாம்னு சொல்ல வரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் சொல்லலை. படம் பார்க்கறதும் பார்க்காம இருக்கிறதும் உங்களோட முடிவு. ஏன்னா நீங்கள் தான் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி போய் பார்க்க போறீங்க. இதில் நான் சொல்றதுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு மன அதிருப்தினா, துணிவு படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். பரவாயில்லப்பா ஹெச் வினோத் அவர்கள் கம்பேக் கொடுத்துறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி இந்த படத்துக்கு எதிர்பார்த்தோம். ஆனால் ஏமாற்றம் எங்களுக்கு மிஞ்சிச்சு. ஏன்னா 2 நாளாக தூங்கலைங்க. இந்த ஒரு ஒர்க்குக்காகவே ஃபுல்லாக கவரப் பண்ணாததுன்னு வேலை ப்ரிப்பேராக இருக்கணுன்றதுக்காக 2 நாள் தூங்கலை. அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் போய் பார்த்தப்ப எங்களுக்கு ஏமாற்றம் மிஞ்சிச்சு. இருந்தாலும் இந்த மனுஷனுக்காக போய் பார்க்கலாம். விஜய் அவர்கள் பர்ஃபார்மன்ஸ் நம்மளை எப்பவுமே ஏமாத்தாது. அதுக்காக தேட்டரில் போய் பார்க்கலாம்னு அமர்ந்தோம். இவர் நாம நினச்சதை பண்ணார். ஆனால் அந்த படத்தோட பில்லராக இருந்தாங்களே படக்குழுவினர், அவங்க சரியாக சோபிக்கல. தெலுங்கு ஆடியன்ஸ் மாதிரி தமிழ் ஆடியன்ஸை நினச்சிட்டாங்களான்னு தெரியல. இங்கே அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டோமே. கரெக்டான ஒரு படைப்பாக இருந்தால் தூக்கி கொண்டாடுவோம். அதுவே சரியில்லாத படைப்பாக இருந்தால் எவ்வளோ பெரிய கிரியேட்டர் அதை எடுத்திருந்தாலும் இங்கே அதை பெருசாக கண்டுக்கவே மாட்டாங்க ஆடியன்ஸ்லாம். அது இந்த படத்துக்கு நடந்துருமோன்றதுனால தான் இந்த அளவு பேச வேண்டியதாக இருக்குது. சரி, ஓகே, இந்த படத்தை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பார்க்கலாம். விஜய் சாருக்காகவும் தமன் அவர்களோட மியூசிக்காகவும் கண்டிப்பாக நீங்கள் படத்தை போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பொறுமை வேணாம், அவ்வளோதான். மனதில் துணிவு இருந்தால் வாரிசு படத்தை தியேட்டரில் பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.